தேவர் பவன் அமைகின்ற இந்த இடத்தில் முதல் முதலாக ஜனவரி 1ஆம் தேதி 2025 எனது பிறந்தநாள் வருகின்ற அதே நாளில் இதே இடத்தில் பிறந்தநாள் விழா நடத்தப்பட வேண்டும் என்று நம்முடைய அன்பு தம்பிமார்கள் எல்லாம் ஒன்றோடு கேட்டுக்கொண்டதற்கிணங்க இதே இடத்திலே தேவர் பவன் நடைபெறுகின்ற அதே இடத்திலே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதற்கு ஒரு விழாக்குழு போட்டு அந்த விழாக்குழு அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கின்றார்கள். நமது அழைப்பை ஏற்று நமது மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், நமது உறவினர் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இயக்கத்தை பற்றி தெளிவாக சொன்னார்கள். இந்த சூழ்நிலையில் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கமும் நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றிணைந்து தென் மாவட்டங்களில் இருக்கின்ற 66 தொகுதிகள், திண்டுக்கல்லை சேர்த்து 66 சட்டமன்ற தொகுதிகளும் இந்த பகுதியில் அனைத்தையுமே நம்ம வெற்றி பெறுவதற்கான முயற்சியை நமது ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தைச் சேர்ந்த தொண்டர்களும் ஒவ்வொருவரும் உறுதிமொழி எடுக்க வேண்டும் என்று அந்த அடிப்படையில் தான் நாம் அவர்களோடு இணைந்திருக்கிறோம். ஏனென்றால் ஒரே சின்ன காரணத்தை மட்டும் சொல்கிறோம். ஏதோ 10.5% இவருக்கு கொடுத்து விட்டார்கள், வன்னியருக்கு கொடுத்து விட்டார்கள் என்ற குற்றச்சாட்டை சொல்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணாதிமுக கொடுத்து விட்டது. ஒன்றை நான் கேட்டுக்கொள்கிறேன், அனைத்து இந்திய அண்ணாதிமுக கடைசி நாளில் அதை போடுறாங்க. அதுக்கு பின்னாடி இப்போ 3.5 வருஷம் ஆச்சு. 3.5 வருஷமா யார் ஆட்சியில் இருக்குது? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்துச்சு. என்ன அதிமுகவிலிருந்து கொண்டு வந்த சட்டத்தை எல்லாம் அவங்க வந்து இப்போ எடுக்கலை, எல்லாத்தையுமே விட்டாங்க. என்னென்ன திட்டம் கொண்டு வந்தாங்களோ அந்த திட்டத்தெல்லாம் கொண்டு செய்யலை, இப்போ டிஎம்கே பண்ணல. ஆனால் இந்த வன்னியருக்கு 10.5% சொன்னதை மட்டும் எப்படி இந்த திமுக அதுக்கு சட்ட வடிவு கொடுத்தார்கள் என்பதை மட்டும் இந்த மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பது நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும். என்ன காரணத்தினால் இந்த 10.5% அதிமுக கொடுத்தது உங்களுக்கு எதிர்கட்சி, அந்த எதிர்கட்சி கொண்டு வந்ததை நீங்கள் சட்டமாப்பதனுடைய காரணம் என்ன? அப்ப பாமகவுக்கு பயந்துட்டீங்களா? திமுக பயந்துருக்கா? ஏன் அதிமுக மட்டும் கொண்டு வந்து தான் பண்ணாங்க. சொல்ல போனால் அவங்க தான் அன்னைக்கு தான் கடைசி நாளில் கொண்டு வந்தாங்க. ஆனால் சட்ட வடிவமாக்கி அதை கொண்டு வந்தது யார் என்பதை மட்டும் மக்கள் சிந்திக்கப்பட வேண்டும் என்ற நிலையை உருவாக்குவது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்குடைய கடமையாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நல்ல வேளை உச்சநீதிமன்றம் வந்து அன்னைக்கு அதை நிறுத்தி வச்சிருச்சு. நான் சொன்னேன், ஆனால் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களை பார்க்கும்போது கேட்டேன், என்னண்ணே இந்த 10.5% கொஞ்சம் அவசரப்பட்டீங்களான்னு நான் கேட்டேன். இல்லை கதிரவன், அது உங்களுக்கு தெரியாது. அதை சொன்னால் இன்னைக்கு அதிமுகலே ஒரு சிலர் இப்போ எல்லாம் அவங்க தான் கட்சியில் இல்லை. சொல்லப்போனால் கரையோட வேட்டி கூட கட்ட முடியாத நிலைமை அவருக்கு. அவர் வந்து கொடுங்க என்று சொல்கிறார். கொடுத்தா தான் தம்பி நல்லது அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்கிறாரு. பாமகலேருந்து அவர் தலைவரை கூட்டுக்கு வர்றாரு. நான் என்ன தான் செய்ய முடியும்? எனக்கு தென் மாவட்டத்தில் அப்போ சொல்லப்போனால் அப்போ அதிகம் இல்லை, அவருக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு வந்து அப்படியே கொண்ட ஒரு நிலையை இன்னும் வருங்காலத்தில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. என்ன பண்ண முடியாது? மக்கள் தொகுதி ஜாதிவாரி கணக்கெடுக்காமல் எடுக்கப்படாமல் நிச்சயமாக சதவீதம் உள்ஒதுக்கீடு நடைபெற ஆகுது என்பது நிச்சயமான நிலை. அந்த நிலையில் நாமும் அவர்களோடு இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருங்காலத்தில் 2026 புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக வந்தே தீரவன். ஏன்னா இன்னைக்கு பெண்களுக்கும் சரி குழந்தைகளுக்கும் சரி எவ்வளவு பாலியல் தொந்தரவு, அதாவது போதைப் பொருட்களுடைய நிலை எந்த நிலைமைக்கு கீழே வந்திருக்கு. மாணவர்களுடைய சாதாரண மாணவியடியில் இன்னைக்கு போதைப் பொருட்கள் போய் சென்றிருக்குன்னா அதை இந்த கவர்மெண்ட்டுக்கு தெரியாதா? இந்த கவர்மெண்ட் அதை கண்டிக்க கூடாதா? அதற்கான சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடாதா? ஏன் எடுக்கல? அவங்க வந்து அவங்க பாராட்டுதலையும் போற்றுதலையும் டெய்லி விளம்பரமும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒழிஞ்சு மக்களை பற்றி சிந்திக்காத அரசை, திராவிட முன்னேற்ற கழக அரசை வருங்காலத்தில் 2026 மாற்றப்பட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தைச் சேர்ந்தவர் அனைவருமே அதுக்கு சபதம் ஏற்க வேண்டும் என்பதை இந்த தேர்தலில் சொல்லிக் கொடுக்கிறேன். எங்களுடைய கோரிக்கையாக இந்த நீண்ட 10 ஆண்டுகள் 2015 அவங்க தான் வந்து இதை அடிக்கல் நாட்டினாங்க. அன்னை பாரதி ராஜா வந்தார், பெரிய பெரிய தலைவர்கள்லாம் அன்றைக்கி வந்தாங்க, கூட்டணி கட்சி தலைவர் பூரா வந்தாங்க. அன்னைக்கு வந்து உதயகுமார், அதான் அதிமுக எல்லாரும் வந்தார், உதயகுமார் வந்தார். இந்த மாதிரி இந்த இதை இன்னைக்கு 10 வருஷமாச்சு. 10 வருஷமாக அப்படியே தள்ளி போயிடுச்சு. இது ஏதோ ஒரு நேரம், கெட்ட நேரம். அதனால தான் இந்த இடத்த சுத்தம் பண்ணி இதுக்கு பட்டா வாங்கி இதை அடுத்த வேலை நடத்தணும்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டு ஒரு அதற்கான முயற்சி எடுத்தோம். அந்த காலகட்டத்தில் தான் பிறந்த நாளும் வந்துருச்சு. அதனால் அந்த பிறந்த நாளை இங்கேயே நடத்துவோம் அப்படின்னு சொல்லி நமது ஃபார்வர்ட் பிளாக் தோழர்கள் ஒட்டுமொத்தமாக முடிவெடுத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இதை ஏற்படுத்தியிருக்கிறோம். நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணி கட்சியினுடைய தலைமை கட்சியாக இருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் இதில் நாங்கள் 5 கோடி ரூபாய் இந்த கட்டிடம் 5 மாடி கட்டிடம் 5 கோடி ரூபாயில் கட்டப்பட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். முதல் முதலாக எங்கள் கட்சிக்காரர்கள் ஒவ்வொருவரும் 75 லட்சம் இன்னும் ஒரே மாதத்தில் கொடுக்கிறார்கள். அவன் கட்சிக்காரன் மட்டும்தான் கொடுக்கணும். முத கொடுக்குற பணம் கட்சிக்காரனா கொடுக்கணும். அந்த கட்சிக்காரன் கொடுக்குற பணத்தில் 75 லட்சம் ரூபாய் இப்போ ஏற்பாடு பண்ணி அதுக்கான முயற்சியெல்லாம் நடந்திருக்கு. ஒரே மாதத்தில் இந்த தேவரவனுக்கு வந்துடும். அந்த காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்ற நல்ல செய்தியை உங்கள் இந்த நேரத்திலே சொல்லி, இந்த நிகழ்ச்சியிலே நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்த உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி, வருங்காலத்தில் இந்த 2026இல் நடக்கின்ற ஜனவரி 1ஆம் தேதி நடக்கின்ற கூட்டம், இந்த பிறந்தநாள் விழா இதே இடத்தில் கட்டடத்தில் நடைபெற வேண்டும் என்ற ஒரு நினைப்பு இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் தான் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த இடம் வாங்குறதுக்கு 2013இல் இந்த இடத்தை வாங்கணும்னு சொல்லி எனக்கு ஒரு பாராட்டு விழா நடந்துச்சு. 17வது தேசிய மாநாடு சென்னையில் நடத்துகிறோம், தீவுத்திடல் நடத்துகிறோம். அந்த மாநாட்டில் என்ன முடிவெடுத்தோம்னு சொன்னால், இங்கே தேவர் பவனுக்கு முதல் இடம் வாங்கணும்னு பண்ணோம். அன்னைக்கு 2013இல் அந்த மாநாடு நடத்துறதுக்காக எனக்கு சென்னையில் நடத்துறதுக்காக எனக்கு ஒரு பாராட்டு விழா நமது மாஸ்டர் பால் நடந்துச்சு. அன்னைக்கு வந்து முதல் முதலாக அன்னைக்கு நான் ஒரு இந்த இடம் வாங்குறதுக்கு 1 லட்சம் கொடுத்தேன், முதல்ல கொடுத்தேன். அதுலேருந்து அதே மாதிரி கொடுத்து இன்றைக்கி நம்ம வாங்கிட்டோம். இது வந்து அப்போ நம்ம வாங்கும்போது 40 லட்ச ரூபா, இன்றைக்கி 1 கோடி 1.25 கோடி ரூபாய்க்கு அதனுடைய மதிப்பு ஏறி இருக்கின்ற நல்ல செய்தியும் சொல்லிக் கொள்கிறேன். அந்த அடிப்படையில் இந்த விழாவுக்கு இந்த உடனே கட்டடம் கட்டுவதற்கு என்னுடைய நிதியிலிருந்து 1 லட்சம் ரூபாய் முதல் முதலாக கொடுத்திருக்கிறேன், கொடுத்து விட்டேன் என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.